இந்த துறையின் போது பேசுவதற்கு வாய்ப்பளித்தது போல ஒரு ரெண்டு நிமிடம் வேறு ஒரு செய்தியை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். நேற்றைக்கு நான் இங்கே மாண்புமிகு பாமக சட்டமன்ற உறுப்பினர் கோகாமணி அவர்கள் பேசியதற்கு பதிலளித்து பேசினேன். பதிலளித்து பேசியதற்கு எதிர்வினையாக இன்றைக்கு திண்டிவனத்திலிருந்து ஒரு குரல் ஒலித்திருக்கிறது. போக்குவரத்துறை அமைச்சருக்கு இதில் என்ன சம்பந்தம் என்று கேட்டிருக்கிறார்கள். ஒரு அமைச்சரவை என்பது ஒரு கூட்டு பொறுப்பு. இதில் தெரிந்த கருத்துக்களை இங்கே பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அவருக்கு அந்த குரலுக்கு சொந்தமானவருக்கு சொல்லிக்கொள்வேன், போக்குவரத்துறை அமைச்சராக இருப்பது மாத்திரம் தகுதியல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு தொண்டன் என்ற முறையில் சமூக நீதி கொள்கைகளை எங்கள் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் செய்தவைகளை இங்கே பதிவு செய்ய வேண்டியது எங்களுக்கு கடமை. அதே போல இதற்கு என்ன புள்ளி விவரங்கள் இருக்கிறது என்று கேட்டிருக்கிறார்கள். மற்ற புள்ளி விவரங்கள் எல்லாம் நீங்கள் வாங்கள், ஒரு இடத்திலே நேரடியாக விவாதித்துக் கொள்ளலாம், நான் ஆதாரத்தோடு பேசுகிறேன். ஒரே ஒரு சிறு புள்ளி விவரம் எல்லோருக்கும் புரிகிற மாதிரி நான் சொல்லிவிடுகிறேன். இந்த இருபது சதவீத இடஒதுக்கீட்டை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் கொடுத்த காரணத்தினால் திண்டிவனத்தில் இருக்கின்ற ஒரு அரசு கலைக்கல்லூரியில் சேர்க்கை நடைபெறுகின்ற பொழுது இந்த இருபது சதவீத இடஒதுக்கீட்டிலே ஒரு நூறு பேர் சேர்ந்தால் இருபது மாணவர்கள் எம்பிசி எனப்படுகின்ற மிக பிற்படுத்த வகுப்பை சேர்ந்த வன்னியர்கள் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் சொல்லுகின்ற பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வந்தால் இருபது பேர் சேர முடியாது, பத்து பேர் தான் சேர முடியும். எனவே இழப்பு யாருக்கு? வன்னியர் சமூகத்தை சேர்ந்த படிக்க வருகின்ற இளைஞர்களுக்கு அது மிகப்பெரிய இழப்பு. அதே போல தென் மாவட்டத்தில் இந்த எம்பிசி தொகுப்பில் இருக்கின்ற சீர்மரபினர்கள் அங்கே முழுமையாக சேர முடியும். இந்த பத்து புள்ளி ஐந்து அங்கே போகின்ற பொழுது அந்த பத்து புள்ளி ஐந்தில் அங்கே சேர்வதற்கு ஆள் இல்லாமல், யாருக்கும் பயனில்லாமல் ஒரு பாதகமான சூழல் ஏற்படும். இங்கிருந்து போய் தென் மாவட்டங்களுக்கு இருநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் போய் படிப்பதற்கான ஒரு வசதி வாய்ப்புகளோடு இருந்திருந்தால் அவர்கள் தனியார் கல்லூரியிலேயே படித்து விடுவார்கள். வன்னியர் சமூகத்தை பொறுத்தவரை இந்த பகுதியில் இருக்கின்ற ஏழை சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் படிப்பதை கூட தடுப்பதாகத்தான் இந்த பத்து புள்ளி ஐந்து இருக்கிறது. நீங்க மிச்சம் வேலைக்கு போவது மற்றவைகளெல்லாம் பின்னாடி பேசிக்கொள்ளலாம். எனவே நான் இதற்கு இந்த தேர்தல் நேரத்தில் இவர்கள் இதை வைத்து பேசுவார்கள் என்பதுதான் நேற்றே நான் அந்த விளக்கம் சொன்னேன். அந்த விளக்கத்திற்கு அவர் வடிவம் கொடுக்க விரைந்தார். நான் கேட்கின்ற இந்த கேள்விக்கு சிம்பிளாக கேட்டிருக்கோம், நீ படிப்பை நிறுத்துறீங்க, இது யாருக்கு பயன் தரப்போகுது? பத்து புள்ளி அஞ்சு யாருக்கும் பயன் இல்லை. எனவே தேவையில்லாமல் அதை விதண்டாவாதம் செய்யாமல் விட்டுவிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை சட்டப்பூர்வமாக ஏற்பாடு செய்வதற்கு மாண்புமிகு அவை முன்னவர் அவர்களை கொண்ட ஒரு அமைச்சரவர்களை கொண்டு வழக்கறிஞர்களை கொண்டு மிக சிறப்பான முறையில் அது குறித்து விவாதித்தார்கள். ஆனால் அதில் என்ன உண்மை இருக்கிறது என்பதை நான் வெளிப்படுத்திய காரணத்தினால் இன்றைக்கு மாண்புமிகு மரியாதைக்குரிய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் துடிக்கிறார்கள். உண்மை இதுதான். இது நீங்கள் சொல்வது அந்த மக்களை தேர்தல் நேரத்தில் உங்கள் வழிக்கு கொண்டு வருவது. தேர்தல் முடிந்தால் பத்து புள்ளி அஞ்சு விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவீங்க. எப்போ நாடாளுமன்ற தேர்தல் வருகிறதோ, சட்டமன்ற தேர்தல் வருகிறதோ, இடைத்தேர்தல் வருகிறதோ அப்பொழுது மாத்திரம்தான் உங்களுக்கு அது நினைவு வரும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி இல்லை. என்றைக்கும் சமூக நீதி பேசுகிறவர்கள் நாங்கள். சமூக நீதிக்கு அத்தாரிட்டி எங்கள் தலைவர் கலைஞர் தான். We are the authority of social justice. எனவே நாங்கள் சொல்வதை மக்கள் உணர்வார்கள், நியாயத்தை உணர்வார்கள். இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்கு மாண்புமிகு பேரவைத் தலைவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, சிறப்பாக இந்த துறையிலே பணியாற்றுவதற்கு உறுதுணையாக இருக்கின்ற மாண்புமிகு தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய முதல்வரின் முதன்மைச் செயலாளர் முருகானந்தம் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய டாக்டர் உமாநாத் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய சண்முகம் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அனு ஜார்ஜ் அவர்களுக்கும், எங்களுடைய துறை செயலாளர் கூடுதல் தலைமைச் செயலாளர் மரியாதைக்குரிய பனீந்திர ரெட்டி அவர்களும், உள்துறை செயலாளர் மரியாதைக்குரிய அமுதா அவர்களுக்கும், போக்குவரத்து ஆணையர் மரியாதைக்குரிய சண்முக சுந்தரம் அவர்களுக்கும், துறையிலே பணியாற்றுகின்ற மேலாண் இயக்குநர்கள் முதலிட்டு அனைவருக்கும், முதல்வரின் தனிச் செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் தினேஷ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எனது நன்றியை பதிவு செய்து, தோழர் மாண்புமிகு உறுப்பினர்கள் கொடுத்திருக்கின்ற வெட்டு தீர்மானங்களை திரும்ப பெற்று மானிய கோரிக்கை நிறைவேறுவதற்கு ஆதரவு தர வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.